இது முக்கியமான ஒரு அவேர்னஸ் வீடியோ. எல்லாரும் முழுசா பாருங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்லைன்ல ஆப்பிள்ஸ் விற்கிறாங்க. ரெண்டு கிலோ முன்னூத்தி பன்னெண்டு ரூபாயாம். இன்னைக்கு இருபத்தி நாலாம் தேதி ஆர்டர் போட்டா அடுத்த மாசம் டிசம்பர் நாலாம் தேதி டெலிவரி ஆகும்னு போட்டிருக்கு. அதாவது பத்து நாளுக்குள்ள இல்ல பத்து நாள் கழிச்சு ஆப்பிள்ஸே மரத்துல இருந்து பறிச்சு அடுத்த அஞ்சு நாளைக்கு தான் ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். அதுக்கப்புறம் கெட்டு போகும். அப்ப ஆன்லைன்ல ஆர்டர் போட்டா நம்ம கிட்ட வரத்துக்கு பத்து நாள் ஆகும். பத்து நாளைக்கு எப்படி ஆப்பிள் கெடாம நம்ம கிட்ட வருது? எல்லாருக்கும் ஒரு டவுட் வருது இல்ல? எனக்கும் வந்தது. இந்த விஷயத்த ஆன்லைன்ல தேடி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, ஆப்பிள்ஸ் பத்து நாள் மட்டும் இல்ல, ஒரு மாசம் கூட கெடாம இருக்கும். ஏன்னா அது மேல ஒரு மெழுகு படலம் பூசுறாங்க. வெளிக்காத்து ஆப்பிள் மேல படாமையும் ஆப்பிளுக்குள்ள போகாமையும் இருக்க இந்த மெழுகு படலம் பூசப்படுது. அதனால்தான் ஆப்பிள்ஸ் ஒரு மாசம் ஆனாலும் கெட்டு போகாம இருக்கு. இந்த மெழுகு படலம் சாப்பிடக்கூடியதான்னு கேட்டா சாப்பிடலாம். ஆனா எல்லா கடைகள்லயும் எல்லா ஆப்பிள்ஸ் மேலயும் நாம சாப்பிடக்கூடிய மெழுகு தான் பூசியிருப்பாங்கன்னு நூறு சதவீதம் நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா உணவுப் பொருட்கள்ல கலப்படம்ன்றது நிறைய நடந்துட்டு இருக்கு. அதனால ஆப்பிளை சாப்பிட வேணாம்னு சொல்லல, ஆப்பிளை சாப்பிடுங்க. அதுக்கு முன்னாடி சுடுதண்ணில கழுவிட்டு சாப்பிடுங்க. இல்லைன்னா முடிஞ்ச வரைக்கும் தோலை ரிமூவ் பண்ணிட்டு சாப்பிடுங்க. இந்த வீடியோவை இந்த விஷயம் தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.